எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. போன வருடம் முழுதும் கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து இந்த வருடத்தை கர்த்தர் காண செய்தார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி சொல்ல சொல்ல தான் பாருங்க அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். முறுமுறுக்காதபடி அந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம் பாருங்க. ஹல்லேலூயா. செழிப்பான புது வாழ்வு தேவனே அருளிடுவா, சுக வாழ்வு சமாதானம் சந்தோஷம் தந்திடுவா. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. ஹல்லேலூயா. இந்த வருஷத்துக்குரிய வாக்குத்தத்த செய்தி, ஹல்லேலூயா, நீங்கள் செழிப்பீர்கள், உங்கள் குடும்பம் செழிக்கும். ஹல்லேலூயா. ஜெபத்தில், வேத வாசிக்கிற காரியத்தில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தில் அம்மை நீங்கள் செழிப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் இப்படியாய் சொல்கிறது, நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தஞ்சு, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஹல்லேலூயா. நீ கர்த்தரையே நம்பியிருந்தபடினால், ஹல்லேலூயா, மனிதர்கள் உங்களை ஏமாற்றி ஏமாற்றி, ஹல்லேலூயா, நீ நிறைய நஷ்டங்கள், இழப்புகள், வேதனைகள், அவமானங்கள், மந்திரவாதங்கள், தந்திரங்கள், ஹல்லேலூயா, மனிதனை நம்பி நம்பி ஏமாற்றோல் ஏறமா ஏராளம் பாருங்க. இவங்களை நம்பி இருந்தேன், என்னை ஏமாற்றிட்டாங்க. ஹல்லேலூயா. எங்க ஒரு ஹெல்ப் பண்ணுவான்னு நினச்சேன், ஹெல்ப் பண்ணலை. அல்ல, அதற்கு மாறாக என்னை வேதனைப்படுத்திட்டான், அவமானப்படுத்தி, சஞ்சலப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்திருக்கலாம் போன வருடம் முழுதும். இந்த வருடம் கர்த்தரை நீங்கள் நம்பினபடினால கர்த்தர் உங்களுக்கு செழிப்பு தரப்போகிறார். ஹல்லேலூயா. அந்த பரலோக நதி உங்கள் வீட்டுக்குள்ளே பாயும், அந்த ஜீவ நதி உங்கள் வீட்டுக்குள்ளே பாய போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் எழுபத்தி ரெண்டு ஏழு, நீதிமான் செழிப்பான். ஹல்லேலூயா. நீதிமான் செழிப்பான், நீதிமான் செழிப்பான். உங்கள் தலைமையில கையை வைத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லுங்க, ஆமே. எப்பெல்லாம் உங்களுக்கு ஆமே நேரம் கிடைக்குமோ, இல்லை நேரத்தை ஒதுக்கி பாருங்க, நீதிமான் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான் நான் செழிப்பேன், என் குடும்பம் செழிக்கும். எங்கள் அப்பா ரத்தத்தினால் எங்களை கழுவிருக்கிறார். நாங்கள் நீதி செய்கிறவர்கள், நான் நீதிமான், நாங்கள் செழிப்பாய் வாழுவோம், அநேகருக்கு பிரயோஜனமாய் வாழ்வோம் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லுது ஏசாயா முப்பத்தஞ்சு ஒன்றில், வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பம் ஆமை வனாந்தரமாய் மாறி போனதோ போன வருஷம், வறண்ட நிலமாய் மாறி போனதோ, மகிழ்ச்சியே நீங்கள் பார்க்க முடியாமல் போயிட்டோம், கடுவெளியாய் மாறிட்டோம். இனி புஷ்பத்தை போல செழிக்குன்னு சொல்லி வேத வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம், அந்த புஷ்பத்தை போல நீங்கள் செழிப்பீர்கள்.
ஹல்லேலூயா. புஷ்பத்தை போல செழிப்பீர்கள். ஒவ்வொரு செடியும் பாருங்க, ஒவ்வொரு காலங்கத்தில் வச்சிருக்கிறார். மரம், இந்த பழங்கள்லாம் பார்க்கும்போது பாருங்க, அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆமை காலம் வச்சிருக்கிறார் பாருங்க. அந்த காலம் வரும்பொழுது பாருங்க, அழகாக என்ன செய்யும், பூத்து காய்த்து குலுங்கும். ஹல்லேலூயா. வாழை மரத்தை எடுத்தால் பாருங்க, அது ஒரு மாதம். ஹல்லேலூயா. இத்தனை மாதம் கணக்கு பாருங்க. நெல் அறுவடை செய்யும்போது அதுக்கு ஒரு காலம் பாருங்க. இப்படியா பாருங்க, அதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த வருடம் கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிற வருஷம். நீங்கள் புஷ்பத்தை போல செழிக்கிற வருடம். உங்கள் குடும்பம் வனாந்தரமாய் மாறி போன நாட்கள் எத்தனை வருடங்கள், எத்தனை நாட்களை நீங்கள் அழுது கொண்டு இருந்தீங்க. அவன் மகிழ்ச்சியே வீட்டில் பார்க்க முடியல. ஒரு நாள் கூட, ஒரு நிமிஷம் கூட எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, சந்தோஷமே இல்லையே. அல்ல கடுவெளி தான், வேதனை தான், துன்பம் தான், துயரம் தான். ஹல்லேலூயா. இனி புஷ்பத்தை போல செழிக்க போறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை நீ உறுதியை நம்புங்க. கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நீ புஷ்பத்தை போல செழிப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தாறு பன்னிரெண்டுல, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. போன வருடம் முழுதும் தலையில் மணல் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தலையில் ஏறி மிதிப்பதற்கு ஆமே நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க. ஏன்னா வேற வழி இல்லை, பேச முடியாது. ஹல்லேலூயா. வேற வழி இல்லை, நம்ம தாழ்மையாக தான் இருக்கணும் சூழ்நிலையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தலையில் ஏறி நடந்து போகப்பட்ட அனுபவமா நீங்களும் குடும்பங்களும் ஆமே அடுத்தவங்க நிமித்தமாய் பாடுகளை துன்பங்களை அனுபவித்த நிமித்தம் கர்த்தர் உங்களை செழிப்பான இடத்துல வந்து கொண்டு வந்து விட போகிறார். அளவு ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு பாருங்க. இந்த வருஷம் நீ புஷ்பத்தை போல செழிப்பீர்கள். நீங்கள் தீயின் தண்ணீரை கடந்து வந்தபடினால தீ தான், நெருப்பு தான், அல்ல தண்ணீர் தான், கடக்க முடியாத தண்ணீர் தான், தீயை தான் கடந்து வந்தீங்க. அல்ல பாடுகளை துன்பங்களை பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா, இனி அவ்வளவுதான். இந்த வருஷம் அப்படி தான் இருக்கும். இந்த வருஷம் எங்கே அம்மா அப்படி தான். இனி இந்த மனிதன் என்னாலும் நம்மளுக்கு மந்திரவாதம் பண்ணுவான். இனி வாழ்க்கையில் ஒரு செழிப்பே பார்க்க முடியாது. இனி வேலையில் பிரச்சனை தான். இனி இந்த பாடு தான், என்னமோ வாழ்க்கை ஓடுது. இல்லை தெய்வ பிள்ளைகளே, வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தீயன் தண்ணீர் கடந்து வந்தீங்க, மனித தலையில் உங்களை ஏறி நடந்து போக பண்ணனார் ஆண்டவர். அம்மை அனுமதி கொடுத்தார். ஆனால் செழிப்பான இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு விட போகிறார். வேத வசனத்தை நீங்கள் நம்புங்க தெய்வ பிள்ளைகளை. கர்த்தருடைய வார்த்தை உயிருள்ளது பாருங்க. ஆத்துமாக்களை ஹல்லேலூயா ரீவாக்கரவா உயிர்ப்பிக்கிறது. அது குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினஞ்சில் உன்னதத்திலிருந்து நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படி இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியே மாறும். ஹல்லேலூயா. உன்னதத்திலிருந்து ஹல்லேலூயா ஆவி ஊற்றுவார் பாருங்க. உங்கள் பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, உங்கள் குடும்பத்தார் மேலே அந்த அபிஷேகத்தை ஊற்றுவார், ஊற்றுவார். வீட்டில் பாருங்கள், ஒரு நபர் பாருங்க செபிக்க ஆரம்பிச்சிட்டாலே பரிசுத்த ஆவியின் அசைவாட ஆரம்பிச்சிருவார். பரிசுத்த ஆவியின் அசைவாட அசைவாட, அந்த பரலோக ஆவி அசைவாட அசைவாட பாருங்க, வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியை மாறும். ஹல்லேலூயா. நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம், என் கணவன் ரட்சிக்கப்படல, என் மனைவி ரட்சிக்கப்படல, பிள்ளை ரட்சிக்கப்படலன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், உன்னதத்தின் ஆவியை என் கணவன் மேலே ஊற்றுங்கப்பா, என் பிள்ளைகள் மேலே ஊற்றுங்கப்பா, ஹல்லேலூயா, என் மேலே ஊற்றுங்கப்பா, என் வருமானத்தில் வாகனத்தில் ஊற்றுங்கப்பா. ஹல்லேலூயா. அந்த உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் பொழுது பாருங்க, வனாந்தர செழிப்பாய் வயலுடைய மாறிடுமா. பிள்ளைகள் என்ன செஞ்சுருவாங்க? பாட ஆரம்பிச்சிருவாங்க. கணவன் பாட ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த உன்னதத்தின் ஆவியை கர்த்தர் உங்க மேலே ஒரு நீங்கள் அறிக்கையிடுங்க விசுவாசத்தை. அம்மே கர்த்தர் உன்னதத்தின் ஆவியை என் குடும்பத்தார் மேலே ஊற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமான் பாடி பாடி மகிழுவான் பாருங்க. நீங்கள் புஷ்பத்தை போல செழிப்பீர்கள். ஆமே, உங்களோட விசுவாச வாழ்க்கையை அதிகரிக்க பண்ணுங்க. எப்பவும் பாருங்க, விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க, வேத வசனத்தை நீங்க பேசுங்க. பலவிதமான பாடுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் மோதி அடிக்கும் பொழுது ஆமே அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதுங்க, விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. ஏன்னா பாருங்க, வார்த்தை நிமித்தம் தான் பிசாசு என்ன செய்வான், உள்ள பாடுகளை உபத்திரத்தை கொண்டு வருவான். யோசேப்புக்கு வசனம் தான் புடமிட்டது பாருங்க. உங்களுக்கு புடமிடப்படும், ஆனால் வார்த்தையால் உறுதியாக நிற்கும் பொழுது இந்த வார்த்தையை பாருங்க, ஹல்லேலூயா, செழிப்பு உங்களுக்கு கொண்டு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் பதினாலு பதினேழு, அவர் நன் நன்மை செய்து வந்து வானத்தில் இருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினால் நம்முடைய இருதயங்களை நிரப்புவார். ஹல்லேலூயா. சந்தோஷம் வேணும் பாருங்க, முதலாவது சமாதானம் வேணும் பாருங்க. அது ஒரு செழிப்பு. எல்லாம் வீட்டில் இருக்குது, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை. கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிவாக்கருவா. இன்னும் பாருங்க, செழிப்புள்ள காலங்களை கர்த்தர் தரப்போகிறார். ஆகாரத்தினால ஒரு செழிப்பு. எங்கள் வீட்டில் நல்ல ஆகாரம் இல்லையே, சாப்பிடுவதற்கேற்ற வருமானம் இல்லையே, வசதின்னு சொல்லி இங்கே புலம்பலாம். கர்த்தர் ஹல்லேலூயா ஆகாரத்தினால சந்தோஷத்தினால் நம்முடைய இருதயங்களை நிரப்புவாராம் பாருங்க. வேத வசனத்தினால கர்த்தர் உங்களை நிரப்புவார். வேத வசனத்தை அந்த வருஷம் நல்லா வாசிங்க தேவ பிள்ளைகளே, அதை நல்லா தியானிங்க.
சத்தியத்தை ஆமென் தேசத்தை சுதந்திரித்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுன்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. ஆமென். வேத வசனத்தை வாசி தியான வார்த்தை நீங்கள் சொல்லுங்க. நான் செழிப்பேன் இந்த வருடம். ஆமென், புஷ்பத்தை போல செழிக்கிற ஆண்டு. என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், எங்கள் பிள்ளைக்கு திருமணம் நடக்கும், என் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், என் குடும்ப புஷ்பத்தை போல செழிக்கும். சொல்லுங்க தேவ பிள்ளைகளே, உங்கள் வாயின் வார்த்தையை பார்த்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் புஷ்பத்தை போல நீங்கள் செழிப்பீர்கள். ஹல்லேலூயா. அது பூத்து காய்த்து குலுங்கு நேரம் வந்தது. சீயோனுக்கு தயவுசெய்ய காலம் நேரம் வந்தது. ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிற செழிப்பார்கள் பாருங்க. யாரை யாரையோ நம்பி நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்க. கர்த்தரையே நம்புகிற பிள்ளைகளை ஒரு நாளும் இறைவனை கைவிட மாட்டார் பாருங்க. ஹல்லேலூயா. என்னை இந்த உலகம் சொல்லிச்சு. ஹல்லேலூயா. செபன் செபன் போகிறா, மீட்டிங் மீட்டிங் போகிறா, எப்படியும் பிள்ளை படிக்க வைப்பா. எனக்கு தெரிந்ததெல்லாம் பாருங்கள், நான் ஜெபிக்கணும். ஆவிக்குரிய மீட்டிங் நிறைய என்ன ஓடுவோம் பாருங்கள். வாலிப நாட்கள்லையும் போனேன். திருமணத்துக்கு பிறகும் பாருங்கள், நான் போனது மந்திரவாத குடும்பமாக இருந்தபடினால அந்த மந்திரவாதத்துக்கு தப்பணும். அப்போ என்ன வழி? தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கணும். ஹல்லேலூயா. இரவும் பகலும் தூக்கம் வராது பாருங்கள். மந்திரவாதம் ஒவ்வொரு நாளும் இரவு தூக்கத்தை கெடுத்து போடும், வருமானத்தை அழித்து போடும். ஆண்டவர் சமூகத்தில் இருந்தேன். ஆவிக்குரிய மீட்டிங் ஓடுனேன். குடும்பமாய் நாங்கள் ஆண்டவரை தேடணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி பிள்ளையை படிக்க வைப்பா, எப்படி திருமணம் பண்ணுவா, ஜெபம் ஜெபம்னு போகிறா. ஹல்லேலூயா. ஒரு வேலைக்கு போக வேண்டியதுதானே. ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவரின் அழைத்த அழைப்பு கிருபை வரங்களும் மாறாதது. ஹல்லேலூயா. ஹலோ அவர் சொன்னார், உலக பிரகாரமாக இருக்குன்னு சொன்னால் ஓடி போயிரு. ஹல்லேலூயா. நான் உன்னை கொண்டு நிறைய காரியங்களை செய்ய திட்டம் வைத்திருக்கிறேன். உன்னை கொண்டு நிறைய குடும்பங்களை வாழ வைக்க திட்டம் வைத்திருக்கிறேன். என்னை பின்பற்றி வான்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தையை மட்டும் பாருங்க பிடித்து கொண்டேன். உலகம் என்னை பகைத்தது, உலகம் என்னை ஆமை வெறுத்தது, மிதித்தது. ஹல்லேலூயா. வருடங்கள் தாண்டினது, அவமான நிந்தைகள் வேதனை தான். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை வைத்து ஓடினேன். ஆமென். பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். அவர் தான் என்னை நடத்தப் போகிறார். நாங்கள் புஷ்பத்தை போல நாங்கள் செழிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் சும்மா விட்டுட்டாரா? இல்லை பாருங்க, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு என் தேவன் பிள்ளைகளை படிக்க வைத்தார். ஹல்லேலூயா. அவர் கைவிடலை பாருங்கள். திருமணம் பண்ணினார், குழந்தைகளை கொடுத்தார், குடும்பமாய் கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. ஒரு காலம் வரைக்கும் பாருங்கள், வறுமை, தரித்திரம், கடன், ஐயோ நாங்கள் அழுதோம், புலம்புனோம்.
அந்த நாள் இருந்த கஷ்டம் இல்லை, இப்போ இருக்க கஷ்டம் வரப்போகிற நாட்கள் இல்லை. விசுவாசத்தை அறிக்கை எடுக்கிறேன். ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகள் இந்த நாட்களில் திருமணம் ஆகாமல் நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். நீ சொல்லுங்கள், என் பிள்ளைகள் புஷ்பத்தை போல செழிப்பார்கள். என் கணவன், என் மனைவி, என் குடும்பம் புஷ்பத்தை போல செழிக்கும். ஒரு புஷ்பத்தை நீங்கள் செடியை பார்க்கவும் பாருங்கள், மழை வந்தோன்னே பாருங்கள், அந்த காலம் வந்த உடனே அது பூத்து காய்த்து குலுங்க ஆரம்பிக்கும். அந்த செடிகளை பார்க்கவும் பாருங்கள், அழகாக பூத்து பாருங்கள், அழகாக இருக்கும். கலர் கலராகி பாருங்கள், நிறைய செடிகளை பாருங்கள், கலர் கலராக பூ. அல்லையில் பார்க்கும் போதே சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நம்ம சொல்லிட்டு போவோம், ஐயோ போன மாதம் பார்க்கும் பொழுது இந்த செடியெலாம் ஒரு பூ இல்லாமல் இருந்துச்சு, போன மாதம் பார்க்கும்போது இந்த மரத்தில் ஒரு காய் இல்லை, இப்போ பாரு அல்லேலூயா, கொஞ்ச நாட்களில் அந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக அல்லேலூயா அது பூத்து காய்த்து பழங்களாக பழங்களாக இருக்கிறது. இந்த செடியை பார்க்கும் பொழுது, இந்த புஷ்பத்தை பார்க்கும் பொழுது என்ன அழகாக இருக்கிறது. காய்ந்து போன வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலமை தான் பாருங்கள். காய்ந்து போன அந்த பூமியை பார்க்கும் பொழுது, சரி இந்த பூமியை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது, ஒரு பச்சையுமே இல்லையே, ஒரு பச்சை இல்லை. நம்ம கூட வாழ்க்கையில் சொல்லியிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையை பார்த்து அநேகர் இன்றைக்கி பேசியிருக்கலாம், ஆமாம் வாழ்க்கை காய்ந்து போச்சு, இப்போ வாழ்க்கை நீ அவ்வளோதான், பிள்ளைக்கு திருமணம் நடக்காது, பிள்ளைலாம் படிக்காது, இது உருப்படாது. அல்ல இல்லையா? நீங்களே உங்கள் பிள்ளைகளை பார்த்து சொல்லியிருக்கலாம், எங்கள் கணவன் ரட்சிக்கப்பட போகிறாரு, என் குடும்பம் நீ அவ்வளோதான். இல்லை பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஆமேன் வாயின் வார்த்தைகளை நீங்கள் பரிசுத்தமாய் ஆமேன் தேவனுடைய வார்த்தைகளை பேசும்படியே கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நான் புஷ்பத்தை போல செழிப்பேன், என் குடும்ப புஷ்பத்தை போல செழிக்கும். இது எங்கே உருப்பட போகுது? ஆண்டுட்டு மன்னிப்பு கேளுங்க. என் வாயினால் பேசிட்டப்பா என் பிள்ளை, என் கணவனை மனைவியை, இது என்னத்தை உருப்பட போகுது, இது என்னத்தை ரட்சிக்கப்பட போகுது, இதுக்கு எங்கே வேலை கிடைக்கும், இது என்னத்தை படிக்க போகுது, இது என்னத்தை உருப்பட போகுதுன்னு சொல்லி நீ சொல்லிட்டே ஏசப்பா, இனி மன்னிங்க ஏசப்பா, என் குடும்பத்தை பார்த்து இனி அவ்வளோதான் நான் நினச்சிட்டேன், இனி மன்னிங்க ஏசப்பா, இனி நாங்கள் புஷ்பத்தை போல் நாங்கள் செழிக்க போகிறோம். உம்முடைய வார்த்தை சொல்லுதுப்பா, வனாந்திரதான் வயல் வழியாக அது மாறும், அது புஷ்பத்தை போல செழிக்க போகுது ஏசப்பா. நீங்கள் சொல்லி அறிக்கிடுங்க தெய்வ பிள்ளைகளை. கர்த்தர் வாயின் வார்த்தைகளை அவர் பார்க்கட்டும். என் பிள்ளைக்கு எவ்வளோ பாடு உபத்திரம் துன்பத்தில் இருந்தாலும் கூட அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறார், வாக்குத்தத்தை பிடித்து நிற்கிறாள், அவர் சூழ்நிலை பார்க்கல. வாக்குத்தத்தை பற்றி பிடித்தபடினால் மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் எழுதிருக்கு தேவ பிள்ளைகளை. அவருடைய வார்த்தையினால பிடித்து ஆமை நம்ம பிழைத்து கொள்ளுவோம். அல்லேலூயா. உங்கள் குடும்பம் புஷ்பத்தை போல செழிக்கும்.
ஹல்லேலூயா. வார்த்தையை நீங்கள் பிடித்து நில்லுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லுங்க, ஒவ்வொரு நொடியும் சொல்லுங்க. ஒரு நாளைக்கு பாருங்கள், நம்ம சுவாசிப்பது, அந்த மூச்சை விட்டு வெளியே எடுப்பது பாருங்கள், எத்தனையோ ஹல்லேலூயா ஆயிரங்கள் பாருங்கள். இந்த மாதிரி நம்முடைய கர்த்தருடைய வார்த்தையை புஷ்பத்தை போல நான் செழிப்பேன். என் குடும்ப புஷ்பத்தை போல செழிக்கும். கர்த்தர் பாவத்தை சாபத்தை மன்னித்தான், என் அக்கிரமத்தை மன்னித்தான். நாங்கள் புதிய சிருஷ்டியை கர்த்தர் மாற்றி விட்டார். போன வருடம் அனுபவித்த பாடுகள் ஏராளம் ஏராளம், துன்பங்கள் தான் ஏராளம். ஏன் போன வருடம் எங்களுக்கு வந்தது? இந்த வருடம் நாங்கள் ஆசீர்வாதமாக இருப்போம். புஷ்பத்தை போல நாங்கள் செழிப்போம். புஷ்பத்தை போல அம்மை நாங்கள் செழிக்க போகிறோம். விசுவாச அறிக்கையிடுங்க தெய்வ பிள்ளைகளை. மரணமும் ஜீவனும் நம்ம வாயில் வச்சிருக்கிறாரு. நீங்கள் ஜீவனை பேசுங்க, வார்த்தையை நீங்கள் பேசுங்க, மரணத்தை பேசாதங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஜீவனை பேசுங்க, வார்த்தையை பேசி பேசி பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் புஷ்பத்தை போல செழிக்க முடியும். அந்த வார்த்தையை பிடித்து நிற்கும் பொழுது ஆமென், எதிரிட்டு வருவான் பிசாசு, சூழ்நிலை வரும். ஆனால் ஹல்லேலூயா உறுதியாக பிடித்து நில்லுங்க. நான் புஷ்பத்தை போல செழிப்பேன். கர்த்தர் சொன்னா சொன்னது தான். அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும். இந்த வார்த்தையின்படி இயேசப்பா புஷ்பத்தை போல பிள்ளைகள் செழிப்பார். இந்த வருஷம் செழிப்பின் ஆண்டை மாற்ற போறீங்க. அதற்காக நன்றி. இயேசுவின் பிதாவே, ஆமென்.